ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்குள்ளே வீடியோ தான் எடுத்திருக்கேன். என்ன மீன்னா சாலை மீன் கறி வைக்க போகிறேன். சாலை மீன் ஒரு இருபது மீன் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இதில் எடுத்திருக்கேன். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு கரண்டி வத்தல் பொடி போட்டிருக்கேன். ரெண்டு கரண்டி மல்லிப்பொடி போட்டிருக்கேன். நாலு பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கோரை போட்டு வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் கூட என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன்னா ஒரு பத்து சின்ன உள்ளி, சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பத்து மிளகு, குறுமிளகு போட்டு இதை அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ இந்த மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீன் குழம்புக்கு மசாலா மிக்ஸ் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல நான் கை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். புளியை நல்லா கரைச்சிக்கிட்டு இதில் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிக்கிட்டு மெயினான இது என்னென்னா இந்த தக்காளியையும் பச்சை மிளகாவையும் நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இதுக்கு முக்கியமான ஹைலைட்டு. அந்த டேஸ்ட்டே அதில் தான் வரும். நல்லா கையால் அந்த பச்சை மிளகாவையும் இந்த தக்காளியும் நல்லா அந்த புளி தண்ணியில் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அது டேஸ்ட்டே நம்ம இந்த மிக்சிங்கில் தான் இருக்குது. நல்லா நசுக்கி விடும்போது அதனுடைய சத்தும் அதில் இறங்கிரும். இந்த பச்சை மிளகாவையும் நல்லா நம்ம நசுக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இந்த அளவுக்கு நல்லா இது பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற வத்தல் பொடி, மல்லிப்பொடி இதையும் போட்டு அது கூட நல்லா கலக்கிக்கலாம். மீன் குழம்புக்கு டேஸ்ட்டே அந்த பச்சை மிளகா வாசனை தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்ல பச்சை மிளகாவை இது பண்ணி விட்டுருங்க, மசிச்சு விட்டுருங்க கையால். நல்லா நம்ம எந்த அளவுக்கு இது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. அது இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி வந்து அங்கங்கே கரையாமல் இருக்கும். அதை நல்லா செக் பண்ணி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா கரைச்சி விட்டுட்டு சிலருக்கு க இந்த காரத்து இது கை போட்டு இது பண்ணும்போது கை காந்தல் வரும். அப்படி இது ஒத்துக்காதுங்கிறவங்க அப்படி பண்ண வேண்டாம். சும்மா நீங்கள் நார்மலாகவே எப்பவும் வைக்கிற மணிக்கு இது பண்ணுங்கள். மற்றபடி நம்ம இது பண்ணும்போது நல்லா இதாக இருக்கும். இப்போது இது கூட கொஞ்சோல மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டு இப்போது நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மீன் வந்து ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது சின்ன மீனுங்கிறதுனால சீக்கிரத்தில் நல்லா உடஞ்சிரும். அதனால் நம்ம அப்போ போட்டுக்கலாம். ம மீன் குழம்புக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம அடுப்பில் வச்சு இப்போது அடுப்பில் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, நல்லா இது பண்ணி வச்சாச்சு. ஒரு கொதி வரட்டும். இதில் பச்சை மிளகா காரம், நம்ம வத்தல் பொடி காரத்தோட பச்சை மிளகா காரம் தான் நல்லாயிருக்கும். மீன் குழம்புலையே நிறைய வெரைட்டியில் பண்ணலாம். தேங்காய் ஊற்றி, தேங்காய் ஊற்றாமல், அதுக்கப்புறம் மாங்காய் போட்டு மாங்காய் போடாமல், தாளித்து ஊற்றி தாளித்து ஊற்றாமல், அப்படி நிறைய வெரைட்டியில் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் ஊற்றி பண்ணியிருக்கேன். லா ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் போடலாம். அப்போ எப்படி இருக்குது, இது ரெடியானதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு கொதி வந்து குழம்பு கொஞ்சம் வத்தி இருக்குது. நான் இன்னும் இதுக்கு உப்பு போடலை ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்து கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் போட்டால் அந்த உப்பு இது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வத்த வத்த இன்னும் உப்பு அதிகமான அதிகமாயிரும். அதனால் இப்போது நம்ம இது கொஞ்சம் வத்திருக்கு. அந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மீனை உள்ளே போட்டுடலாம். மேக்ஸிமம் சின்ன மீன்களில் தான் நல்லா சத்து அதிகம்பாங்க. நாங்கள் வந்து சாலை மீன் தான் வாங்கினோம். இந்த மீன் வந்து நாங்கள் காலையில் கன்னியாகுமரியில் போய் கடற்கரையில் போய் வாங்கிட்டு வந்தோம். அந்த இது நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீனெல்லாம் போட்டாச்சு. இனி இது கொஞ்சம் நல்லா வத்தட்டும். இந்த டைமில் கொஞ்சோல மட்டும் உப்பு ஆட் பண்ணி, ஏன்னா மீனில் கொஞ்சம் உப்பு பிடிக்கணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் ஒரு ரெண்டு கரண்டி உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். போட்டு ரொம்ப கரண்டி போட்டு கிண்டிட வேண்டாம், மீன் வந்து உடஞ்சிரும். அதனால் லைட்டாக மேலோட்டமாக இப்படி அந்த உப்பு கொஞ்சம் கரையிறதுக்காண்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, போதும். இனி குழம்பு கொஞ்சம் நல்லா வத்தட்டும். வத்துனதுக்கப்புறம் நம்ம தேவையான உப்பு போட்டு தாளித்து ஊற்றி இறக்கிடலாம். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம தாளித்து ஊற்றிடலாம். அதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டினா தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வந்ததுக்கப்புறம் இது கூட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ச இது அடுப்பு ஆஃப் பண்ண அப்புறம் கொதிச்சிக்கிட்டு இருக்குது மீன் குழம்பு. நல்லா வத்திருச்சு. நம்ம எவ்வளோ வச்சுருந்தோம், இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இது கூட கொஞ்சம் கடுகு, கடுகு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் அது கூட கொஞ்சம் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அது கூட கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு பொரியிற சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வெந்தயம் கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். என்றைக்குமே எல்லா குழம்புமே நம்ம வச்சுட்டு லாஸ்ட்டு தாளித்து ஊற்றினோன்னா அதனுடைய டேஸ்ட்டு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் ஆயிடுச்சு. இப்போது நான் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா இதாகட்டும். இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இதாகி வரட்டும், நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மீன் குழம்புலாம் ஃபஸ்ட்டு தாளித்து பண்ணுறத விட லாஸ்ட்டு குழம்பு வச்சுட்டு லாஸ்ட்டு தாளித்து ஊற்றி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மணமாட்டு வெந்தய வாசனைக்கு நல்லாயிருக்கும். அப்படி பண்ணி பாருங்கள். நான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா இதாகட்டும். அப்போ தான் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஊற்றினா நல்லா எண்ணெயும் காஞ்சி அந்த இதோட ஊற்றும் போது அதில் ஒரு சவுண்டு புஷ்ஷுன்னு வரும். அந்த மாதிரி சவுண்டு வந்தால் தான் அந்த தாளித்து ஊற்றின டேஸ்ட்டே அப்படி இருக்கும். அதனால் நல்லா அது இதாகிற வரை அடுப்பில் வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இதாகுது. கலர் சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். நல்லா இதாகட்டும். இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். மீனும் பாருங்கள் நல்லா உடையாமல் வந்திருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உடையில. நான் கரண்டி போடவே இல்லை. உப்பு போட்டு நான் உங்ககிட்ட காட்டும்போது போட்டது தான், நான் போடவே இல்லை கரண்டி. இப்போ பாருங்கள், இப்போ இது ரெடியானோடனே அது மேலே அப்படியே ஊற்றிட்டு அப்படி கொஞ்ச நேரம் விட்டுற வேண்டியதான். பாருங்கள், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஊற்றலாம். சரிங்களா? சவுண்ட் கேட்டுச்சா? லாஸ்ட்டாக கொஞ்சம் எடுத்து நம்ம அந்த இதுலையும் இது பண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சாலை மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.